Influenza என்ற ஒரு வைரஸ் தொற்று இப்போ இலங்கையில் அதிகரித்து கொண்டு வருகிறது. இதனால் அதிகமானோர் பாதிக்கப்பட்டு இப்போ வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிற நிலை காணப்படுகிறது. அதே நேரம் இது குழந்தைகள் தொடக்கம் பெரியவர்கள் வரை அனைவரையும் பாதிக்கின்ற ஒரு வைரஸ் தொற்றாக இருக்குது. முக்கியமாக சிறுவர்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், நீண்ட நாள் நோயுடையவர்கள் இதனால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய தன்மை காணப்படுகிறது. இதனுடைய நோய் அறிகுறிகளை பொறுத்தவரையும் சாதாரணமான வைரல் ஃப்ளூ என்று சொல்கிற இந்த வைரஸ் காய்ச்சலுடன் ஒப்பிடும் பொழுது இதனுடைய பாதிப்புகள் சற்று அதிகமாக காணப்படுவதுடன் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுவது, மூச்சு திணறல் ஏற்படுவதுடன் இது உயிராபத்துக்களையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை காணப்படுகிறது. எனவே நாங்கள் இந்த காணொலியில் இன்ஃப்ளூயன்சா என்ற வைரஸ் தொற்று ஒருவருக்கு ஏற்பட்டால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன, முக்கியமாக யார் யார் இந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸ் தொற்றினால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய அபாய நிலை உடையவர்கள் மற்றும் இந்த இன்ஃப்ளூயன்சா தொற்று ஏற்பட்டதன் பின்பாக என்னென்ன அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேணும். அதே நேரம் இந்த இன்ஃப்ளூயன்சா தொற்று ஏற்படாமல் நீங்கள் பாதுகாப்பாக அதிலிருந்து விலகி இருப்பதற்கான நடைமுறைகள் என்னன்றதையும் நாங்கள் பார்ப்போம். இலங்கையை பொறுத்தவரை இன்ஃப்ளூயன்சா வைரஸின் தாக்கம் வருடம் முழுவதும் இருந்து வந்தாலும் சில குறிப்பிட்ட காலப்பகுதிகளில் இதனுடைய தாக்கம் அதிகமாக காணப்படுது. மே முதல் ஜூலை வரையான காலப்பகுதியிலையும் நவம்பர் முதல் ஜனவரி வரையான காலப்பகுதியிலையும் இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் தற்பொழுது இந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸின் தாக்கம் ஏற்பட்டு பலர் இதனால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலை காணப்படுகிறது. இந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸ் தொற்றுடைந்த ஒருவரிலிருந்து நோயில்லாத ஒருவருக்கு எப்படி பரம்பலடையுது என்று பார்த்தால், இந்த நோயுடைய ஒருவர் இருமும் போதோ அல்லது கதைக்கும் பொழுதோ அல்லது தும்மும் பொழுதோ அவருடைய எச்சில் மூலமாகவோ அல்லது அவருடைய நாசியில் இருந்து வருகின்ற திரவத்தின் மூலமாகவோ, இதை ஏர் ட்ராப்லெட்ஸ் என்று சொல்லுவோம், இதன் மூலமாகத்தான் அந்த வைரஸ், அதாவது அந்த கிருமி மற்றவருக்கு தொற்றுகை அடையுது. அதே நேரம் இந்த வைரஸ் தொற்றினால் பாதிக்கப்பட்ட ஒருவர் பாவித்த பொருட்களை மற்றவர் பாவிப்பதன் மூலமாகவோ அல்லது அவர் தொட்ட இடங்களில் மற்றவர் தொட்டுவிட்டு கைகளை கழுவாமல் தன்னுடைய வாயிலோ மூக்கிலோ அல்லது கண்களிலோ தொடுவதன் மூலமாக இந்த கிருமி இலகுவாக மற்றவருக்கு சென்றடைகிறது. இந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸ் தொற்று ஏற்பட்டுள்ளமைக்கான இந்த நோய் அறிகுறிகள் என்னென்று பார்த்தால், காய்ச்சல் ஏற்படுறது. இந்த காய்ச்சலை பொறுத்தவரையும் சாதாரணமான காய்ச்சலாக இருக்கலாம் அல்லது குளிர் நடுக்கத்துடனான காய்ச்சலாக இருக்கலாம். இந்த காய்ச்சலுடன் சேர்ந்ததாக தலையிடி, தலைப்பாரம், அதிக உடல் வலி இருக்கிறது, தொண்டை நோ, தொண்டையில் கரகரப்புத்தன்மை ஏற்படுறது, மூக்கிலிருந்து நீர் வடிகிறது, மூக்கடைப்பு ஏற்படுறது, இதை விட வறண்ட இருமல் ஏற்படுறது. இந்த இருமலை பொறுத்தவரையும் இது இந்த காய்ச்சல் நின்ற பிறகும் கிழமை வரை, ஒரு கிழமையோ ரெண்டு கிழமையோ இந்த இருமல் நின்று கொண்டு போகிற தன்மை கூட காணப்படலாம். அதே நேரம் தற்போது இந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸ் தாக்கத்தில் மிக முக்கியமாக சிலரில், முக்கியமாக குழந்தைகள் மற்றும் பெரியவர்களில் சிலரில் குமட்டல் வாந்தி ஏற்படுறதோட வயிற்றோட்டம் ஏற்படுற நிலை காணப்படுகிறது. அதே நேரம் மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படுறது, இது இரவு வேளைகளில் அதிகமாக இருக்கும்.
முக்கியமாக இந்த அஸ்மா நோயாளிகளுக்கு நாங்கள் பார்த்துருவோம், அவர்கள் மூச்சு விடும் பொழுது ஒரு சத்தம், வீசிங் என்று சொல்லுவோம், அதாவது ஒரு விசில் சத்தம் மாதிரி இருக்கும். இந்த தன்மை வந்து அவர்கள் அஸ்மா நோயாளி அல்லாமல் இருக்கிற நிலையிலையும் இந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸ் ஏற்படும் போது அந்த வீசிங் வார தன்மை அதிகமாக காணப்படும். அதாவது இரவு நேரம் அல்லது அந்த மூச்சு விடும் பொழுது ஒரு சத்தம் வந்து போகிற தன்மை காணப்படும். மூச்சு விடுவதில் அதிகமான சிரமம் ஏற்படுகின்ற நிலை கூட காணப்படும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால், சிலருக்கு இந்த காய்ச்சல், அதாவது உடல் சூடு எதுவும் இல்லாமலே அல்லது உள்காய்ச்சல் என்று சொல்லுவோம், அப்படியான ஒரு தன்மையுடன் சேர்ந்ததாக இந்த மிகுதி அறிகுறிகள் இருக்கும். பசியின்மை ஏற்படுறது மற்றும் ஏற்கனவே சொல்லப்பட்ட அறிகுறிகள் வந்திருக்கும் அல்லது ஏற்கனவே சொல்லப்பட்ட அறிகுறிகளில் சில அறிகுறிகள் இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு கூட இந்த இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் ஏற்பட்டால் சொல்லப்பட்ட அவ்வளவு அறிகுறிகளும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சில அறிகுறிகள் இருக்கலாம், சில அறிகுறிகள் குறைவாக கூட இருக்கலாம். சில பிள்ளைகளை பொறுத்தவரையும் தனியாக இந்த குமட்டல், வாந்தி, வயிற்றோட்டம் இதனுடன் தான் அவர்களுக்கு ஆரம்பிக்குது, மறுநாள் தான் அவர்களுக்கு காய்ச்சல் ஆரம்பிக்குது. இப்படி இதில் சில சில வித்தியாசங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த இன்ஃப்ளூயன்சா தொற்றினால இந்த நோய் அறிகுறிகள் ஏற்பட்டிருந்தாலும் எந்த வகையான நோய் அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் வைத்தியர் ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேணும் என்று பார்த்தால், ஒன்று வந்து காய்ச்சல் கடுமையாக இருக்கிறது, காய்ச்சல் வந்து விடாமல் தொடர்ச்சியாக இருக்கிற தன்மை காணப்பட்டால் முக்கியமாக இது குழந்தைகளில் இப்படியான தன்மை காணப்படுகிறது. அதே நேரம் அதிகமான வாந்தி இருக்கிறது, வயிற்றோட்டம் இருக்கிறது. குழந்தைகளை பொறுத்தவரையும் அவர்கள் வாயினால் எந்த உணவுகளையும் எடுக்க முடியாத நிலை, நீராகாரம் எடுக்க முடியாத நிலை, சோர்வடைஞ்சு போகிற தன்மை, சிறுநீர் போகிறது குறைஞ்சு போகிற தன்மை இப்படியாக ஏற்பட்டால், அதே நேரம் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுற நிலை காணப்படுறது. முக்கியமாக இந்த குழந்தைகளை பொறுத்தவரையும் அவர்களுடைய நாசி அடைப்பு ஏற்பட்டாலே அவர்கள் இந்த பால் குடிக்கிறதோ அல்லது உணவுகள் எடுக்கிறதோ அவர்களுக்கு குறைவடைந்துவிடும், அதில் மிகவும் சிரமப்படுவார்கள். ஆகவே நீங்கள் இந்த நிலை இருந்தால் நீங்கள் வைத்திய ஆலோசனையை கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேணும். இதே போல தான் பெரியவர்களும் இந்த மூச்சு விடுவதில் சிரமமோ, வயிற்றோட்டம், வாந்தி போன்ற நிலை அதிகமாக இருக்கிற நிலை காணப்படைக்குள்ள அல்லது இந்த காய்ச்சல் விடாமல் தொடர்ந்து கொண்டு போகிற நிலை இருந்தால் கட்டாயமாக வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேணும். முக்கியமாக இந்த கர்ப்பிணி பெண்களை பொறுத்தவரையும் இவர்கள் ஆரம்ப நிலையிலேயே இந்த காய்ச்சல் அறிகுறிகள் இருந்தால் வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்வது மிகவும் முக்கியமானது. அதே நேரம் ஏற்கனவே சொன்னது போல இந்த நாள்பட்ட நோயுடையவர்கள், வயதானவர்கள் மற்றும் இந்த மூச்சு சார்ந்த பிரச்சனையுடையவர்கள், இவர்கள் எல்லோருமே வந்து அவர்களுக்கு இந்த காய்ச்சல் நிலை ஏற்பட்டால் ஆரம்ப நிலையிலேயே வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியதும் சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டியதும் மிக முக்கியமானது. பொதுவாக இந்த வைரஸ் தொற்றுகளினால் ஏற்படுகின்ற காய்ச்சலுக்கான சிகிச்சைகளை பொறுத்தவரை இந்த சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட், அதாவது அவர்களுக்கு ஏற்படுகின்ற நோய் அறிகுறிகள் குணங்குறிகளுக்குத்தான் அங்கு சிகிச்சை வழங்கப்படுறதை ஒழிய ஆன்டிவைரல்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த வைரஸை கொல்லுவதற்கோ அழிப்பதற்கான மருந்து மாத்திரைகள் அங்கே பாவிக்கப்படுவதில்லை. அது தானாகவே குறைவடைந்து செல்லக்கூடியது. சில வேளைகளில் இந்த வைரஸ் தாக்கம் இருக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவடைஞ்சு கொண்டு போகிறதால மீண்டும் பாக்டீரியாக்கள் இந்த தாக்கம் ஏற்பட்டு சளி பிடித்து இந்த சளி தொடர்ந்து போகிறதுக்கான அல்லது வேறு கிருமி தாக்கங்கள் ஏற்பட்டு அதனுடைய பாதிப்புகள் தொடர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். ஆகவே இந்த வைரஸ் தொற்று ஏற்பட்டவர்களுக்கு என்னென்ன குணங்குறிகள் இருக்குதோ அதற்கேற்ற வகையில் தான் அந்த சிகிச்சை வழங்கப்படும். ஆகவே சிகிச்சையை பொறுத்தவரையும் ஒவ்வொருவருக்கும் இந்த சிகிச்சையின் தன்மை மாறுபடலாம். இந்த வைரஸ் தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விடயங்களில் முக்கியமாக ஓய்வு அவசியம். 3 தொடக்கம் 5 நாட்கள் நல்ல ஓய்வு எடுக்க வேணும். போதிய அளவு நீராகாரம் அருந்த வேணும். சமச்சீரான உணவை எடுக்க வேணும். அதே நேரம் இந்த நோய் ஏற்பட்டவர்கள் மற்றவர்களுக்கு இந்த நோய் தொற்று ஏற்படாமல் தடுக்கிறதுல முக்கிய பங்கெடுக்க வேணும். முக்கியமாக இந்த தொழில் புரிபவர்கள், திணைக்களங்களுக்கு செல்பவர்களாக இருந்தால் ஒரு கிழமை வரை அவர்கள் அந்த திணைக்களங்களுக்கு செல்லாமல் வீட்டில் இருப்பதுதான் மற்றவர்களுக்கு இது தொற்றுகை அடையாமல் தடுப்பதற்கான ஒரு வழியாக இருக்கும். அதே நேரம் இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பாவிக்கும் பொழுது மாஸ்கை அணிந்து கொண்டு போகிறதும், அதே மாதிரி அவர்கள் இப்போவும் கைகளை கழுவி கொண்டிருப்பதும் முக்கியம். ஏனென்றால் அவர்கள் பாவித்த பொருட்களை மற்றவர்கள் பாவிக்கும் பொழுது மற்றவர்களுக்கு தொற்றுகை அடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால் இந்த கைகளை கழுவுவது என்பதை பொறுத்தவரையும் குறைந்தது 20 செகண்ட்களுக்கு சவர்க்காரம் சோப் பாவிச்சு இந்த கைகளை கழுவிக்கொள்ள வேணும். அதோட தேவையற்று பொது இடங்களுக்கு செல்வதை தவிர்த்து கொள்ள வேணும். ஒரு கிழமைக்கு பின்பு முழுமையான அறிகுறிகள் இல்லாமல் போனதன் பிறகு அவர்கள் மீண்டும் தங்களுடைய வழமையான செயற்பாடுகளுக்கு திரும்பலாம். அதே நேரம் இந்த தொற்றுகை எதுவும் ஏற்படாமல் ஆரோக்கியமாக உள்ளவர்கள் தங்களுக்கு இந்த கிருமி தொற்றை ஏற்படாமல் தவிர்த்துக் கொள்வதற்கு என்னென்ன செய்து கொள்ள வேண்டும் என்றால், அவர்களும் தேவையற்று இந்த மக்கள் கூடுகின்ற இடங்கள், மிகவும் சன நெருக்கமான இடங்களுக்கு செல்வதை தவிர்த்து கொள்ள வேணும். அதே மாதிரி பொது போக்குவரத்துகளுக்கு செல்லும் பொழுது மாஸ்கை அணிந்து கொள்ள வேணும். இதை விட முக்கியமாக இவர்களும் அடிக்கடி கைகளை கழுவிக்கொள்ள வேணும். யாராவது இந்த காய்ச்சல் தடிமன் உள்ளவர்கள் இருந்தால் அவர்களுடன் நெருக்கமாக தொடர்புகளை வைத்துக் கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சாதாரணமான பக்கத்தில் இருந்து கதைச்சு பேசும்போது வருகின்ற அந்த ஏர் ட்ராப்லெட்ஸ் மூலமாகவே இலகுவாக இது தொற்றுகையடையக்கூடியது. இதில் முக்கியமாக ஒரு வீட்டில் ஒருவருக்கு இந்த கிருமி தொற்று ஏற்பட்டால் அந்த குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகின்ற நிலை ஒன்று காணப்படுகிறது. இது தவிர்க்கப்படக்கூடியது. வீட்டில் ஒருவருக்கு இந்த வைரஸ் தாக்கம் இன்ஃப்ளூயன்சா தொற்று ஏற்பட்ட அறிகுறிகள் இருந்தால் அவர் சற்று அந்த வீட்டு உறுப்பினர்களிடமிருந்து தனி அறையிலேயோ இல்லை தனியாக ஒதுங்கி இருப்பது நல்லது. மாஸ்கை பாவிப்பது நல்லது. அதே மாதிரி வீட்டில் உள்ள மற்றவர்களும் இந்த தொற்றுகை ஏற்படாமல் இருப்பதற்கான வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டியது மிக முக்கியமானது. ஏற்கனவே இந்த கிருமி தொற்று ஏற்பட்டு இதனுடைய அறிகுறிகள் உள்ளவர்களுடன் நெருக்கமாக இருப்பதோ அல்லது கிட்ட இருப்பதையோ நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த நடைமுறைகளை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் உங்களுக்கு இந்த வைரஸ் தாக்கம் ஏற்படாமல் தவிர்த்து கொள்ளலாம்.